ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம பார்த்துருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் குமாரபாளையமில் இந்த ஓட்டு வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்த சைட் இது வீடு நல்லா பழைய வீடாக இருந்தாலும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க மேலே பார்த்திங்கன்னா ஓடு போட்டிருக்காங்க இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க பில்டிங்க்கு அவங்க வெலை வந்துட்டு போடலை இடத்துக்கு மட்டும்தான் விலை லோ பட்ஜெட்டுக்கு சேலுக்கு வந்திருக்கு இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்டூலாகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்